வணக்கம் தேவாண்ணே, எப்படி உங்களோட தோட்டம் இதுகளை பற்றி சொல்லுங்க.
என்னது சொல்கிறது? இதுதான் எங்களோட தோட்டம். பூந்தோட்டம்.
இஞ்சால பூந்தோட்டம் வச்சிருக்கிறீங்க. செவ்வந்தி கன்றுகள்.
செவ்வந்தி பூந்தோட்டம், முந்திரிய கன்றுகள் எல்லாம் நிற்குது.
சூரியகாந்தி நல்லா வளர்ந்துருக்கு.
4 மீட்டர் நீளம்.
பூக்கள். வேறு தேவாண்ணே சொல்லுங்க உங்களோட இதுகளை. தோட்டங்களை எவ்வளோ காலமாக செய்கிறீங்கள்? வீட்டு தோட்டம்.
தோட்டம் இப்போ 15 வருஷம், 20 வருஷமாக செய்கிறோம்.
ஆ, இங்கே மரக்கறிகளும் போட்டு.
மரக்கறியெல்லாம் அங்கே மற்ற சைட்டு.
ஆ, மற்ற சைடு.
இந்த சைட்லாம் மரக்கறி, இஞ்சால தோட்டங்கள்.
நல்ல செவ்வந்தி பூக்கள் நல்ல ஜொலித்து வெயிலுக்கு. முந்திரிய கன்றுகளும் இருக்குது. இனி இது எப்போ இனி அறுவடை செய்வீங்க? நாள் இருக்குதோ?
Ofen bringen, Müll alle unten. Morgen nicht raus.
இதோ அழகான முந்திரி பழங்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. என்ன பிடுங்குறதுக்கு ஒரு மாதம் செல்லுமே என்ன தேவான்? ஆ, முந்திரியக்க ஒரு மாதம் செல்லுமோ?
ஓ. ஓ, இன்னும் 2-3 கிழமை.
ஆ, வாரன் அப்படி அங்கே எடுத்துக்குவேன். முந்திரிய கன்றுகள் அழகாக இருக்கின்றன. இங்கால சூரியகாந்தி நல்ல உயரத்தில் வளர்ந்து. கன்று, பூக்கன்றுகள், இது பூந்தோட்டம்.
Ich jetzt auch wieder Problem. Ich halte meine Tochter.
வணக்கம். இதோ இங்கால பூசணி கொடிகள். என்ன காய்க்க தொடங்கி, பூக்க தொடங்கி?
காய்ச்சிது, காய்ச்சிது, காயெல்லாம் வந்து.
காய் இருக்குதா? வாங்க, அதை எடுப்போம். இங்கால வாழைத்தோட்டம், வாழைகள், ரோசா பூக்கள். இது என்ன அந்த இதுக்கு என்ன புளுமன் ராத்கோலம்?
எது?
இந்த இது, இந்த பச்சை.
போனன், இது அந்த இலை வறுக்கிறது.
இது இதான் போனன்.
அது போனன்.
இதோ இங்கே போனன் கன்றுகள் நிற்கின்றன.
இது சுரைக்காய்.
போனன் கன்று.
அது பாவல்காய்.
இது வந்து, இது என்ன? குருணங்கோல். குருணங்கோல்னு சொல்கிறேன்.
ஓ, குருணங்கோல்.
இங்கே அந்த விண்டருக்கு வளர்க்குறது. இங்கே வாழை மரங்கள்.
இது சிலோன் கீரை.
முளைக்கீரை.
முளைக்கீரை.
ஸ்ரீலங்கா முளைக்கீரையா நட்டு இங்கே தக்காளி பழங்கள்.
தக்காளி பழம், வாழை மரம்.
இங்கே காய்த்திருக்கின்றன காய்கள். இது பூசணி கொடிகள் படர்ந்து
அந்த பாவக்காய்.
இங்கே இதோ இது பாவ கொடிகள் கொடி வைத்து இங்கே காய் நல்ல நல்ல பெரிய காயாக இருக்குது. இங்கே இருக்கிற பெரிய காய் ஒன்று இருக்கின்றன. தக்காளி கண்டு.
இது மிளகாய் கண்டு.
இங்கே மிளகாய் கண்டுகள் காய்ச்சிருக்கு, அந்த பூத்திருக்கு. மிளகாய் கண்டுகள். என்ன ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்ததா?
ஓ, இது பீட்ரூட், இது நீல பைத்தங்காய்.
இங்கே பீட்ரூட்டுகள். இது நீல பைத்தங்காய், இந்த நீல நிறமா?
ஓ, நீல நிறமா.
நீல நிற பைத்தங்காய் இதை கொடியில் வடிவாய் தொங்கி, அட பூசணிக்காய். இந்த தோட்டங்கள் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க நீங்கள், வீட்டு தோட்டம்?
தோட்டம் 20 வருஷமாக செய்கிறோம்.
20 வருஷம் செய்து நல்ல பலன்களை அடைந்து பீட்ரூட் கண்டுகள்.
இது உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு.
இது உருளைக்கிழங்கு. தக்காளிகள் காய்ச்சி தண்டு. இந்த கோவா என்ன, அது அந்த வறுக்கிற கோவா என்ன? தேவையான வேறு என்ன சொல்கிறீங்க?
இதில் செம்பருத்தம்பூ ஒவ்வொரு கலர்லையும் இருக்குது. இது அருகம்புல், வல்லாரை, துளசி.
இது அந்த ஸ்ரீலங்காலேருந்து வந்த அருகம்புல்ல.
ஏதோ ஸ்ரீலங்கா இதெல்லாம் துளசி மரம். இது வெள்ளை பாவக்காய், இது பச்சை.
இது கருக்கல் பாவக்காய், அதோட பச்சை பாவக்காய், நார்மல் பாவக்காய். என்ன எத்தனை நாளை பிடுங்கலாம்? ஒரு மாதத்துக்கு மேலே.
பாவக்காய் பிடுங்கலாம், இந்த கிழமை பிடுங்கலாம் எல்லாம் பாவக்காய்.
இந்த கிழமை பிடுங்குற பருவம் வந்திருக்கிறது.
இது சிலோன்லேருந்து அருகம்புல், சிலோன் அருகம்.
சொல்றது எங்கள் பூசணிக்காயும் காய்ச்சிருக்கோம்.
பூசணிக்காய் கணக்கு காய்ச்சிருக்கு. நம்ம கூட மவுள் எல்லாம் வெட்டி அந்த வேர்கள் எல்லாம் கணக்கு காய்ச்சிருக்கு.
இந்தியாவில் இருக்கு என்ன பாருங்க.
அது உள்ளுக்கு தெரியும், அது உள்ளுக்கு போகணும்.
ஏதோ பூசணி கொடி அடர்ந்து படர்ந்து வளர்ந்து ஏதோ இதுக்குள்ள ஒரு காய் ஒளி மறைந்திருக்கிறது.
எல்லாம் கீழே.
நல்ல பெரிய காய். என்ன இனம் பூசணி? பச்சை இனம்.
இது பச்சை இனம், மற்ற அங்கால சிவப்பு.
சரி, வேறு எதுவும் சொல்கிறேன்?
வேறு எவ்வளோ தான் இவ்வளோத்தோட முடிச்சுக்கொள்ளும்,
அழகான தோட்டம்,
இவ்வளோத்தோட முடிச்சுக்கொள்ளும்.
சொந்த வீடு, சொந்த தோட்டம், பூக்கன்றுகளுடன். வேறு என்ன, வேறு எதுவும் சொல்கிறீங்களோ?
வேறு எல்லாம் சொல்ல இவ்வளோ சந்தோஷம் எடுத்தது. சாப்பிடுவோம் வாங்க, சாப்பிட்டு தண்ணியை குடிப்போம்.
நன்றி, வணக்கம்.